வணக்கம், நான் உங்கள் நீயா நானா Lakshmi Krishna. நேயர்கள் விருப்பத்திற்கேற்ப ரேவதி ராகத்தில் ஒரு திரை இசை பாடல். நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன், உன்னை பார்க்கத்தான் மாமா உன்னை பார்க்கத்தான். அட முத்துன கிறுக்கு மொத்தமும் தெளிய முறையிடலாமோ, சுத்துற கண்ணுல சிக்குன என்ன சிறையிடலாமோ. எத்தனை நாள் இப்படி நான் ஏங்குறது, பொட்டு வச்சு பூ முடிக்கும் நாள் இருக்கு. தூது வேலையால அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டா மணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.